உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற விஷயம் என்னவென்றால், Maha Vishnu என்ற ஒரு பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர், அவர் ஒரு பள்ளியிலே அவர் பேசியதற்காக அவர் கைது செய்யப்பட்டதாக நாம் அறிகிறோம். இந்திய அரசியல் அமைப்பை நாம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். இந்தியாவிலே பலவிதமான கருத்துக்கள் எல்லாம் நாம் இருக்கிறது, இங்கே நாம் வைத்திருக்கிறோம். ஒரு இடத்திலே, ஒரு பள்ளியிலே ஒரு ஒரு பேச்சாளரை, ஒரு ஆன்மீக சொற்பொழிவாற்றக்கூடிய ஒருவரை நாம் அழைத்து அவர் பேசும்போது அவர் அவருடைய கருத்துக்களை அங்கே அவர் தெரிவிக்கிறார். அதை நாம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, அவர் எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தை தான் சொல்ல வேண்டும் என்பது அல்ல. அவர் அவருடைய படிப்பிலிருந்து, அவருடைய அனுபவத்திலிருந்து அவர் அதை சொல்லுகிறார். அதை நாம் அப்படித்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அதற்கு மாறான கருத்துக்கள் இருந்தால் அதற்கு ஒருவரை நாம் அழைத்து அது அது அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர்களை நாம் பேச வைக்கலாமே தவிர, அவர் இந்த ஆன்மீக சொற்பொழிவிலே ஆன ஒரு ஒரு பேச்சிலே அவர் பாவ புண்ணியம் பற்றி எல்லாம் நாம் பேசியிருக்கிறார். இந்தியாவே பல காலமாக நமது இந்து முறைகளிலே நாம் பாவ புண்ணியம் எப்போதும் இருக்கிறது. எல்லா மதத்திலையும் பாவ புண்ணியங்கள் எல்லாம் இருந்துகிறது. அதைத்தான் அவர் பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்த லெவலிலும் அவர் ஒரு சில கருத்துக்களை நாம் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். கருத்துக்களை சொல்லுவது என்பது வந்து ஒரு தண்டனை அல்ல, அது பேச்சு உரிமையின் கீழ் தான் வரும். ஆனால் யாரையும் நாம் வந்து மனம் புண்படியாக பேசக்கூடாது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆன்மீகமான ஒரு பேச்சிலே அவர் பொதுவான ஒரு விஷயங்களை எடுத்து பேசும்போது எக்ஸப்ஷனல் கேசஸ் வந்து எப்பவுமே இருக்கதான் செய்யும். நீங்கள் தமிழக அரசியலை எடுத்துக்கொண்டால் அண்ணா அவர்கள் வந்து பல கல்வி கூடங்களிலே, பள்ளிகளிலே, அவர் கல்லூரிகளிலே உரையாற்றியிருக்கிறார். அப்போதெல்லாம் எந்த விதமான ஒரு இதையும் அவர்கள் இந்த அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதையெல்லாம் நாம் மனத்திலே கொள்ள வேண்டும். அண்ணா அவர்கள் அன்றைக்கு அவர்கள் பேசிய கருத்துக்கள் எல்லாம் தேசியத்திற்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்காக அவரை யாரும் கைது செய்யவில்லை என்பதையும் நாம் உணர வேண்டும். அதனால் ஒரு கருத்தை ஒருவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக உடனே அவரை நாம் கைது செய்வது என்பதையெல்லாம் காவல்துறை என்பது இன்றைக்கு அவர்கள் அவர்களுடைய எல்லையை மீறி நிறைய இடங்களிலே அவர்கள் இந்த மாதிரியான இடங்களிலே அவர்கள் செயல்படுவதாகத்தான் நான் நினைக்கிறேன். அவர்கள் வந்து குற்றங்களை தடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறவர்கள் இந்த மாதிரியான ஒரு பொதுவான ஒரு ஒரு அரசியல் சார்ந்த இல்லைன்னா சமூகம் சார்ந்த ஒரு விஷயங்களிலே ஒரு பேசிவிட்டார் என்பதற்காக அதனால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் எழவில்லை. பேசினார், சென்று விட்டார், அவ்வளவுதான், முடிந்து விட்டது. இன்னொருவரை வந்து நாம அப்படி நாம் இன்னும் வேறு விதமான ஒரு கருத்துக்கள் இருந்தால் அவரை கூட நாம் அழைத்து வந்து பேசலாம், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அந்த கல்லு பள்ளியிலே. அதனால் வந்து ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது இந்த மாதிரியான தவறான கருத்து செய்திகளை எல்லாம் இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. இந்த பேச்சாளர் மீது அவர்கள் வந்து கைது செய்வது என்றெல்லாம் மிக மிக கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நாம் அவர்களுடைய கருத்து பற்றி பேசுவதற்கு நாம் வாய்ப்பு அளிப்போம். முடிந்தவரை நாம் யாரையும் மனதையும் புண்படுத்தாத வரைக்கும் நாம் நாம் அதை நாம் கையாள வேண்டும். ஒரு சில எக்ஸப்ஷனல் இருந்தாலும் கூட நாம் அதை ஒரு பெரிய அளவுக்கு நாம் எடுத்து கொண்டு போக வேண்டாம் என்று நான் கேட்டு பேச்சுரிமையை நாம் மதிப்போம். இந்திய பாரம்பரியத்தினுடைய கருத்துக்களை நமது குழந்தைகளுக்கு கொண்டு செல்வதிலேயே நாம் கருத்து செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.